பிக்பாஸ் ஒரு முக்கிய முடிவு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்படி என்ன முக்கிய முடிவு, 24/7 என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சிறு தொகுப்பு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திவ்யா கணேஷ் ஓட முகத்திரையை கானா வினோத்தும் கமருதீனும் கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லை, வியானாவே வந்து திவ்யா கணேஷோடைய முகத்திரையை வந்து கிழிச்சிட்டா அப்படிங்கிறது தான். அதாவது செலக்டிவாக அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் கத்தும், வேற யாருக்கா நடக்கும்போது கம்முன்னு இருக்கும், அவங்களுக்கு தேவையான நபரை வந்து இருக்கு பண்ணும்போது இழுத்துட்டு வரும் அப்படின்ற ரெண்டு இன்ஸ்டன்சஸ் இன்னைக்கு வீட்டில் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் ரெட்ரோ டீம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த நெக்லஸ் உடஞ்சி, நம்ம ஏற்கனவே ரிவ்யூவில் பேசியிருந்ததுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு வாங்க, பார்க்கலன்னா அதில் நெக்லஸ் உடஞ்சிருக்கும்ல, அதை வந்து ஒட்ட வச்சுட்டு பிக்பாஸ் கிட்ட வந்து சாரி பிக்பாஸ், நான் உங்கள் பேச்சை கேட்கல, நாங்கள் மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வச்சிடுறோம் திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு நெக்லஸை ஒட்டி வச்சுட்டு இனிமேல் நாங்கள் பண்ணது வந்து ரொம்ப தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த team, retro team, Aurora, Divya Ganesh, Rajin, Kani எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்குறாங்க. சுபிக்ஷா எல்லாருமே சாரி கேட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து முடிச்சிட்டாங்க. ஓகேவா, அவங்க ஒரு முக்கிய முடிவு எடுத்துட்டாங்க. பட் பிக்பாஸ் வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்கணும். இன்னைக்கு நைட் இந்த டாஸ்க் போக போதா இல்லை கட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு எபிசோட் வந்து தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கு முடிஞ்சு, அவ்வளோதான். இனிமேல் இதை கடந்து போனாங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், இது ஒத்து வராது. இவங்களுக்கு விளையாடவும் தெரியல. மொதல் இருந்தே மேன் ஹேண்ட்லிங், விக்ரம்லேருந்து நடந்த மேன் ஹேண்ட்லிங் இப்போ வந்து கடைசி வரைக்கும் வந்து இந்த டாஸ்க்கை சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு ஃபன்னே இல்லை. இந்த ஆடல் பாடல் டாஸ்க்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா சீசனும் பார்த்துருப்பீங்க. அப்படி இருந்த ஆடல் பாடல் டாஸ்க்கை வந்து இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொத்து புரோட்டா மாதிரி கொத்தி வச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இதில் எல்லாம் முடிச்சுட்டு வரும் பொழுது அட்ரஸ் பண்ண வருவாங்களே ஒருத்தவங்க, அட்ரஸ் பண்ணு நம்ம திவ்யா கணேஷ் தான். அவங்க வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லும் பொழுது, என்னங்க இப்படிலாம் பேசுகிறாங்க, சனியை நாயங்கன்றாங்க, என்ன நீங்கள் என்ன அப்போ என்ன விரல் சுப்பிட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க நறுக்குன்னு. இப்போ வியானா ஒரு பாயிண்ட் கேட்குறா, அப்போது உங்களுக்குனா வந்தால் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறீங்கல்ல, இப்போ உங்களுக்கு ஃபேவரட் ஆட்கள் யாராவது வந்தபோது வந்து என்னன்னு கேட்குறீங்களா, யார் அட்ரஸ் பண்ண மாட்டேறாங்க அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு யார் அட்ரஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அட்ரஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் அட்ரஸ் பண்ணணும் ஏன் நான் சொல்லிட்டு செருப்படி கொடுத்து அங்கேருந்து அமிச்சா திவ்யா கணேசன். நம்ம ஸ்ட்ரைட்டாக பேசிக்கோங்க, சேண்ட்ரா நம்ம பேசி ஸ்ட்ரைட்டாக பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த பிறகு சும்மா இருக்கலாம்ல, ஒரு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுச்சு, எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கானா வினோத் வந்து சைடு போகிறாரு. உடனே கானா வினோத் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இப்போ எதுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கீங்கன்னாரு. வீட்டுக்கு இதுல இந்த சைடெலாம் வரக்கூடாது அப்படின்றார் பிரஜன். இது ஏன் இந்த வீடுடா பிக்பாஸ் வீடு, நீ யாரா சொல்கிறது கோமாளி பிரஜன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து வினோத் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாரு. ஓகே, அப்போ பிரஜன் கூட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ கானா திருப்பி வந்துட்டு என்ன நீங்கள் பேசுறீங்க, வா என்கிட்ட வந்து பேசுன்னு சொல்லி பேசும்போது இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வினோத் பிரஜனை பிடிச்சிட்டு அப்படியே போகுது. அப்போ இங்கே நாங்கள் கேட்கலாமா, பார்வதி கமருதீனை லாக் பண்ணி கூட்டு போனான்ல, அப்போ நீ யார் பிரஜன் உனக்கு பொண்ட புருஷனா, எதுக்கு நீ இழுத்துட்டு போறப்ப? அப்போ நீ உனக்கு ஃபேவராக இருக்க ஆட்களை தூக்கிட்டு போறல்ல, கொத்திட்டு போற, உனக்கு ஏதாவது யாருக்காவது குரல் கொடுக்கணும் நீ குரல் கொடுக்குற, மிச்சவனுக்குலாம் வந்து வீட்டில் அவ்வளோ சண்டை நடந்துச்சு, அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தியா? எதுவுமே நீ பண்ணல. அப்போ நீ ஏன் ஒரு செலக்டிவாக நியாயஸ்தனா இருக்க அப்படிங்கிறது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. கரெக்டாக இதே தான் சாண்ட்ரா கிட்டே அது சொல்லிச்சு. சாண்ட்ரா கிட்ட பேசிட்டு வந்துட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அதவே வேற ஆங்கிளில் சொல்லுது. எப்படி அந்த இதுவே வேற ஆங்கிளில் என்னமோ நம்ம இங்கே அட்ரஸ் பண்ணிக்கலாம் நாங்கள் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. இந்த பாயிண்ட்டு அட்ரஸ்ஸு இதெல்லாம் விட்டுட்டு உன்னுடைய கேமை நீங்கள் ஆடுங்க தயவு செஞ்சு. கேவலமாக இருக்குது உங்களுடைய கேம் பிளே அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து என்ன பண்ணிருச்சு, இங்கே வந்துட்டு ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுது. இந்த வீட்டில் ரெண்டு பேர் வந்து ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்தையும் கமருதீனையும் ஆரம்பிக்குது. இவங்க இத்தனை வருஷமாக இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க, இத்தனை வாரமாக. அப்போல்லாம் கேட்க துப்பு கிடையாது. இப்போ வந்து திடீர்னு வந்து அழுது சீன் கிரியேட் பண்ணி போய் அழுகுது, நடிக்கிறா அப்படியே என்ன விட்டுருக்க அப்படின்ட்டு. உனக்கு பிடிக்கலான்னு கிளம்பி போ, இல்லை அட்ரஸ் பண்ணுறது விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணு, இல்லை பாயிண்டை வந்து விஜய் சேதுபதி எடுத்து பேசு. அதை விட்டு இங்கே வந்து கூப்பிட்டு வச்சுட்டு அவன் உரிச்சிட்டாரு கானா வினோத்தும் கமருதீனும். இங்கே பாருங்கங்க, எனக்கு ரம்யா நடந்த பிரச்சனை கமருதீன் சொல்கிறான். அப்போ இந்த பொம்பளை வந்து உள்ளே வந்தா அப்போ எப்படி வரலாம்? அதே மாதிரி இப்போ வந்து பிரச்சனை, நான் வந்து பிரச்சனை பேசிட்டு இருக்கேன், இழுத்துட்டு போகிறேன். பிரச்சனைக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? நீங்கள் காண கேட்குறாரு. பாயிண்ட் பை பாயிண்ட் அடிச்சு திவ்யாவோடைய கேமை வந்து பார்த்தீங்கன்னா நொறுக்குறாங்க. ஓகே, ஸோ திவ்யா வந்து ரொம்ப பயஸ்டாக ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ஆடியன்ஸ் கிட்ட நின்றுக்கிட்டு ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கிட்டு இந்த வீட்டில் வந்து ஓட்டிட்டு போயிட்டு வெளியே இந்த பிஆர் சொம்புகளுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு போட்டு விட்டோன்னு அவங்க பேர் கத்தி கிடப்பாங்க. இவ சும்மா கண்டென்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு பல்ல காட்டி ஒரு பேச்சு பேசிட்டேன்னா முடிஞ்சிச்சு கண்டென்ட். ஸோ அப்படின்ற மாதிரி நீ பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை தான் இவங்க பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா அதுதான் பண்ணுறாங்க. சரியா? நான் இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். லைவ் பார்த்த வரைக்குமே திவ்யா கணேஷ் வந்து ஐயோ இந்த அம்மா பேசுனா கேட்கணுமா, மிச்சம் நாள் பேசினா இந்த அம்மா பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா எங்கேயாவது போயிடுவாங்களாம். ஆனால் வந்து செஞ்சுட்டான் லிட்டரலாக. நீ வார்த்தை பேசாததா, நீ அவ்வளோ வார்த்தை பேசியிருக்க, சீன்னு பேசியிருக்க, கருமோன்னு பேசியிருக்க, எவ்வளோ வார்த்தை நீ விட்டுருக்க கேடு கெட்டவ அப்படின்ற மாதிரி. நான் சொன்னேன்ல, இவ வந்து 15 பார்வதி சமம். ஒரு பார்வதி எப்படி இருக்கா, 15 பார்வதிக்கு இந்த திவ்யா கணேஷ் வந்து சமம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை அழகாக உட்காந்து எக்ஸ்போஸ் பண்ண கானா வினோத்துக்கும் கமருதீனுக்கும் வேற லெவல். இப்போ பார்வதியும் சேர்ந்து விட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறா. அதையும் நான் பார்த்துட்டு அடுத்த ஓட்டிங் வீடியோ ஒன்று போடுவேன், அதோட சேர்த்து இந்த கிளியலையும் நான் போடுறேன். ஓகே, ஸோ பிக்பாஸ் இந்த டாஸ்க்கை முழுக்க கேன்சல் பண்ணி எவனுக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.